அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே பைரவி ஆறுமுகத்தை தனியாக கூட்டி கொண்டே வச்சு வெளுத்து வாங்குறாங்க. ஏன்டா இப்படி பண்ண, எதுக்குடா இப்படி பண்ண, பைரவி ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்புறம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இசக்கியெல்லாம் சேர்க்காத, பார்ட்னர் ஆக்காதன்னு சொன்னேன், கேட்டியா? அவனுக்கு என்ன தெரியும், அவன் மூஞ்சியும் முகரையும் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. நீ வந்து நான் சொன்னதை கேட்டியா? உங்கள் அம்மாவே பேசாமல் தானே இருந்தாங்க அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. ஆனால் ஆறுமுகம் சிரிப்புக்கு தாங்க சிரிப்பு காமிக்கிறாங்க. கோவம் வந்தால் பயங்கரமாக என்னம்மா முறைக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, அவரோட குற்ற உணர்வு பூரா என்ன தெரியுமா, தாலி கட்டிட்டா அதாவது வேணான்னு சொல்லக்கூடாதான். ஏன்னா பைரவி வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால அதே மாதிரி தானே அவளை வேணான்னு சொன்னால் நம்மளும் வேணான்ட்டு போயிடுவாளே அப்படின்னுட்டு தாலி கட்டிட்டான், அதனால தங்கச்சிக்காக நான் அவனுக்கு மதிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு பார்ட்னர் ஆக்கிட்டேன்னு சொல்லிடுறாங்களா. பார்க்குறாங்க, இங்கே பாரு அவனால் உனக்கு கெடுதல் தான் நடக்க போகுது அப்படின்னு பைரவி அடித்து சொல்கிறாங்க. மறுபடியும் பரவாயில்ல பைரவி, என்ன பண்ணுறது, என் தங்கச்சிக்காக தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் பைரவி செம்ம காண்டில் இருக்காங்க. இவனுக்கு என்ன பண்ணி என்ன சொல்லி திருத்துறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னுட்டு இங்கிட்டு மகா பார்த்தீங்கன்னா எசக்கிட்டு போயிட்டு, இங்கே பாருடா எசக்கி, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ, நீ எங்கேயுமே ஒதுங்கி நிற்காத, இப்போ கொஞ்ச நாளைக்கு நீ நல்ல பேர் எடு, உனக்கு பார்த்தியா நல்ல பதவியில் பொறுப்பில் வாங்கி கொடுத்துட்டேன், இனிமே அவன் விவசாயம் பண்ணுறான், நீ நல்லா காசை வாங்கி பண்ணுற, ஓகேவா? சரிக்கா, நீ என் தெய்வம்க்கா அப்படிங்கிறான். இங்கே பாரு, சொல்கிறதோட நிற்கக்கூடாது, எவ்வளோ நல்ல பேர் எடுக்கணுமோ எடு, இப்போதைக்கு நீ பார்ட்னராக ஆயிருக்கிற, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சொத்தையும் நீ தாண்டா வாங்கிக்கணும், இந்த வீட்டுக்கே ராஜாவாக நீ இருக்கணும், நான் மகாராணியாக இருக்கணும்டா, கண்டிப்பாக்கா நீ தாக்கா அந்த வீட்டோட மகாராணிக்கா, அதுங்களை எல்லாம் மண்ணல்ல வைக்கிறேக்கா அப்படிங்கிறாங்க. மண்ணல்ல வைக்கிறடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆணவமாக மகா பேசுது. என்னடி உன் மனசு அப்படின்னு தோணுது. சரியான கொடூரமான மனசுங்க. பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இரிட்டேட்டிங்காக இருக்குங்க சிந்து பண்ணுறது பூரா ஹே ஓஹோன்னு சொல்லிட்டு. சிவா பாவம் ஒழுங்கா அன்னபூர்ணிட்ட மன்னிப்பு கேட்டு மனசை வருந்த வச்சா தாங்க சிந்துவை, அதாவது ஹீரோயினாக ஏற்றுக்க முடியும். இது பண்ணுற ஒவ்வொன்றுமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இல்லை யாராவது சிந்து ஃபேன் இருக்கவங்க கோச்சிக்காதீங்க, நான் அவங்களோட முகத்தையோ அவங்க அழகு குணத்தையோ நான் சொல்லலை, அந்த கேரக்டரில் வர்ற கதாபாத்திரத்தை கோவமாக தாங்க வருது. பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப துருதுருன்னு இருக்கிறதா நினப்பு பண்ணிக்கிறாங்க. நான் வந்து மலையில் உச்சிலேருந்து விழுகிறேன்னு சொல்லி அவங்க நடிக்கிறாங்க. ஆனால் ஒரு வாட்டி நடிச்சிடறாங்க, ரெண்டாவது வாட்டிக்குள்ளே ஸ்னேகாவே தள்ளி விட்டுருது. தேடி பார்க்குறாங்க, கத்துறாரு, கதறாரு, துடிக்கிறாரு, சிந்து சிந்துன்னு சொல்லிட்டு. ஆனால் சிந்துவை காணோம், அதுதான் கீழே போய் விழுந்துருச்சே. அப்புறம் என்ன பண்ண முடியும், ஒரு மரக்கிளையில மாட்டிக்கிறதுங்க. அது நல்ல வேலைங்க, அது ஏதோ சொல்லுவாங்களே பள்ளத்தாக்குன்னு, அந்த பக்கம் போகலை, இங்கனேங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் உயரத்துலேருந்தே விழுந்துருச்சு. அந்த ஊர் கிராம மக்கள் பார்த்துடுறாங்க. இவர் அங்கே எங்கேன்னு தேடுறாரு. அந்த பக்கத்துல இருந்து சினேகா வந்துடுது. சத்தத்தை கேட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க, சிந்துவை காணோம், விழுந்துட்டா சினேகா விழுந்துட்டா, ஐயோ எங்கே போயிட்டா அப்படின்னு நல்ல பிள்ளை மாதிரி இந்த பிள்ளையும் தேடுது. அதுக்கப்புறம் இங்கே அங்கேன்னு தேடுறாங்களா, ஐயோ பாவமே இப்போ என்ன பண்ணுறது, ஐயோ சிவா நீ அழுகாத சிவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் வா. இல்லை ஸ்னேகா நான் இங்கே தான் தேடி பார்க்கணும், இங்கே எப்படி சிவா தேடுவேன், இங்கே பாரு எவ்வளோ ஆழமாக இருக்குது, மொதல் போலீஸுக்கு சொல்லிடுவோம், அவங்க வந்து அள்ளிடுவாங்க. என்னது அள்ளிடுவாங்களா, வா என் மூடு ஸ்னேகா அப்படிங்கிறாரு. இருந்தாலும் சொல்லணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் போய் போலீஸுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சிவா வேகமாக ஓடுறாங்க. அப்பாடா போயிட்டான்.
நிம்மதி, அம்மா ஒன்று தொலைஞ்சிச்சு அப்படின்னு நிம்மதியாக போயிட்டு அவங்க கூடாரத்தில் போய் உட்காந்துருக்குதுங்க. பார்த்தா அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அங்கே கீழே விழுந்து என்னது தொங்கிக்கிட்டு இருக்கே ஒரு உயிர் அப்படின்னு போய் பார்த்துடுறாங்க. சிந்துவை காப்பாற்றிடுறாங்க. ஆனால் அடிபட்டு தாங்க இருக்குது. தூக்கிக்கிட்டு இதே இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பொண்ணு ஒரு தொங்கிக்கிட்டு இருந்துச்சு, காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸ்னேகா உட்காந்துருக்கு. யார் யார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ரத்த கராயா அது இதுன்னு இருக்கவும் யாரோ ஒரு பொண்ணு நினச்சி ஐயோ பாவமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பெட்டில் வைக்கிறாங்க. சிஞ்சர் அது இதுன்னு எடுத்து வச்சு ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா சிந்து போட்டிருந்த ட்ரெஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு முகத்தை பார்த்தோன்னா சிந்து அடிப்பாவி எங்கேயோ காலை சுத்தினது கண் அப்படியே சொன்ன மாதிரி அதே மாதிரி வந்து நிற்கிறாளே மறுபடியும் மறுபடியும் அப்படின்ட்டு, சரி நீங்களாம் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்லா இருப்பீங்கம்மா, இந்த பொண்ணை பாவம்மா, யார் பெத்த பிள்ளைய காப்பாத்துங்கம்மா, நான் காப்பாத்துறேங்க, அதுக்கு தானே வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து மற்றவங்களும் அங்கே உதவிக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஸ்னேகா எல்லாரையும் அனுப்பிடுது. அடுத்து எல்லாத்தையும் அப்படியே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நல்ல வேலை சிவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னு போயிட்டான், வந்துடக்கூடாது அப்படின்ட்டு மறுபடியும் ஃபோன் அடிக்குது. ஃபோன் அடித்தோன்னே என்ன ஸ்னேகா ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா? ஒன்றும் கிடைக்கல சிவா, நீ போனியே என்னாச்சு? அதான் உனக்கு அடித்தேன், நான் போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், அடுத்து என்ன பண்ணுறது தேடிக்கிட்டு இருக்கேன், தேடு தேடு அங்கே தான் தேடணும், கண்டிப்பாக கிடைப்பா, நானும் இங்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தா. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேடி அலையிறாங்க. இங்கிட்டு என்ன பண்ணுறது, இவளை உடனே போட்டு தள்ளினா சந்தேகம் வந்துடும், இப்போ இவளை இங்கே தனியாக வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடாரத்துக்குள்ள அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாத அளவுக்கு அவன் சிவா வந்தால் சந்தேகப்படாத அளவுக்கு வரமாட்டான், அவன் தேடிதான் தெரிவான் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிருதுங்க. இவளை இப்படியே பண்ணிடுவோமா, இல்லை இல்லை உடனே பண்ணக்கூடாது, ஏன்னா ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு, அதனால நைட்டுக்கு பண்ணிக்குவோம் அப்படின்னு மூடி வச்சிருது. மூடி வச்சுட்டு வெளியில வராங்க. அம்மா அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு? நான் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டேன், இன்னும் அந்த பொண்ணுக்கு சுயநினைவு வரல, வந்தா நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்க கிளம்புங்கம்மா நான் பார்த்துக்கிறேன். இல்லை அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லையே. அட யாரா இருந்தா என்னங்க, ஒரு குணமாக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சுயநினைவு வந்துருச்சுன்னா அது பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போயிரும்ல. ஆமாம்மா நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க தெய்வம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தா அங்கிட்டு சிவாவும் வந்துடுறாங்க. ஐயோ சிவா வந்துட்டானே என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு வேக வேகமா வெளியே ஓடி வந்துடுது. சிவா என்ன வந்துட்ட, ஏன் நான் வந்தா நீ ஏன் இப்படி பரபரக்கிற? இல்லை அது இல்லை, நீ போனியே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், கண்டிப்பாக கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொரு அதே மாதிரி இன்னொரு ஆளுங்க தூக்கிட்டு ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு பதற்றத்தோட சிவா கேட்க, இங்கே சினேகா இருந்துட்டு என்ன சிவா நீ பாட்டுக்கு இங்கே நிற்கிற, நீ போ நான் பார்த்துக்கிறேன். என்ன சினேகா நீ என்ன நினச்சிட்டு இருக்க? என் சிந்து மட்டும் தான் முக்கியம் நினச்சிட்டு இருக்கியா? இதுவும் ஒரு பொண்ணு தான், யாரோ பொண்ணு தான் தூக்கிட்டு வர்றாங்க, இதையும் நான் பார்க்கணும் அப்படிங்கல. ஐயோ பாவம், இதோட ரெண்டாவது பொண்ணு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அப்படிதான் கொண்டு வந்தோம். என்னது இன்னொரு பொண்ணை கொண்டாந்தீங்களா? யாரு எந்த பொண்ணு அப்படிங்கிற, அதோ அந்த இடத்துல இருந்தா ஒரு பொண்ணை கொண்டு வந்தோம், பாவம் அந்த பொண்ணு ரொம்ப அதை பார்க்கவே அவ்வளோ லட்சணமா இருந்துச்சு அப்படிங்கல. அப்படியா, எங்க ஏன் சினேகா யாரு இன்னொரு பொண்ணு கொண்டாந்தாங்களே? அது ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ போ சிவா. என்னது பார்த்துட்டு இருக்கே, என்ன சினேகா சொல்ற, யாரு அப்படின்னு வேகமாக ஓடி வராரு. கரெக்டாக பார்த்தா சிந்துவை பார்த்தான்னு தூக்கி வாரி போடுது. சினேகா அப்படியே மூஞ்சி தொங்க போடுது. என்ன சினேகா நினச்சிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை சிவா, அது வந்து என்ன என்ன அது வந்துன்னா எனக்கே தெரியாமல் என் சிந்துவை பேக்கப் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்ல அங்கே வந்த மக்கள் என்ன சார் சொல்கிறீங்க, இவ என்னோட சிந்து, என் மனைவி. ஏம்மா இவங்க மனைவி உங்களுக்கு தெரியாதா? யாரோ எந்த பொண்ணு மாதிரி அச்சோச்சோ பாவம் இதை நான் பார்த்துக்கிறேன், குணமாக்குனா அவங்க வீட்டுக்கு போய்க்கிறோம், நீங்கள் போங்கன்னு சொன்னீங்களேம்மா அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ நீ ஏதோ திட்டம் போட்டிருக்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அரை பலார்னு கொடுக்குறாரு. அடுத்து நான் பார்த்துக்கிறேம்மா நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. சிந்துவுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, இன்னொரு பொண்ணுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்கு நல்லபடியாக விழுந்து விழுந்து பார்க்குறாரு. ஏன்னா இந்த பொண்ணால் தானே சிந்துவை காப்பாற்ற முடியுது, இல்லைன்னா நான் பாட்டுக்கு வெளில போயிருப்பேனே அப்படின்னுட்டு டக்கு டக்குன்னு டாக்டர் மற்றவங்களையும் கூப்பிட்றாங்க, வேலையை பார்க்குறாங்க. ஸ்னேகா அப்படியே ஒரு ஓரத்தில் நிற்கிது. ஒன்று அப்படியே நான் ஒன்று என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு உயிர் மேலே கருணை காட்டணும், எந்த பகையும் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எல்லா தொழிலையுமே. ஆனால் டாக்டர்லாம் அதை விட புனிதமானதுன்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறாருங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு சுயநினைவே வரல. அப்படியே பாவமாக இருக்குது. சிந்து சிந்துன்னு அழுகுறாங்க சிவா. ஆனால் ஸ்னேகா அப்படியே பேயறிஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம். ஸ்னேகாவுக்கு யார் தான் தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.